உன்னை ஈன்ற பாறையை புறக்கணித்தாய். உன்னை ஈன்ற பாறையை புறக்கணித்தாய். உன்னை ஈன்ற பாறையை புறக்கணித்தாய். உன்னை உருவாக்கிய கடவுளை மறந்துவிட்டாய். தம் மைந்தரும் தம் மகளிரும் தமக்குச் சினமூட்டியதை ஆண்டவர் கண்டு அவர்களை இகழ்ந்து ஒதுக்கினார். அவர் உரைத்தார், எனது முகத்தை அவர்களிடமிருந்து மறைத்துக் கொள்வேன். அவர்களது முடிவு என்னவென்று நான் கவனித்துக் கொள்வேன். ஏனெனில் அவர்கள் கேடுகெட்ட தலைமுறையினர், நேர்மை அறவே அற்ற பிள்ளைகள். உன்னை ஈன்ற பாறையை புறக்கணித்தாய். உன்னை ஈன்ற பாறையை புறக்கணித்தாய். இல்லாத தெய்வத்தால் எனக்கு எரிச்சலூட்டினர். அவர்களின் சிலைகளால் எனக்கு சினமூட்டினர். ஒன்றுமில்லாத இனத்தால் அவர்களுக்கு எரிச்சலூட்டுவேன். மதிகெட்ட வேற்றினத்தால் அவர்களுக்கு சினமூட்டுவேன். அவர்களுக்கு சினமூட்டுவேன். உன்னை ஈன்ற பாறையை புறக்கணித்தாய். உன்னை ஈன்ற பாறையை புறக்கணித்தாய்.
அன்பு மாதா தொலைக்காட்சி நேயர்களே, பொதுவாக தியான பாடலாக நமக்கு திருப்பாடலிலிருந்து தான் கொடுக்கப்படும். ஆனால் இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்டது இணைச்சட்டம் 32வது அதிகாரத்திலிருந்து. அவ்வப்பொழுது திருவழிபாட்டிலே ஆண்டிலே தியான பாடல் என்பது திருப்பாடல்கள் அல்லாமல் விவிலியத்தில் இருக்கிற ஓரிரு பாடல்களும் நமக்கு கொடுக்கப்படும். அப்படி கொடுக்கப்பட்டது தான் இணைச்சட்டத்தினுடைய 32வது அதிகாரம். மோசேயினுடைய பேருரை தான் இன்றைக்கு நாம் தியான பாடலாக வாசிக்க கேட்டோம். இணைச்சட்ட நூலிலே இஸ்ரேல் மக்களுடைய அந்த வாழ்க்கை நெறி, அந்த சட்ட திட்டங்கள், அவர்கள் எப்படி தங்களுடைய வாழ்க்கையெல்லாம் அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை மோயிசன் பல வேளைகளிலே சுட்டி காட்டியிருக்கிறார். குறிப்பாக இன்றைக்கு 32வது அதிகாரத்திலே அது ஒரு எச்சரிக்கை மணியாக வருகிறது அவர்களுக்கு. இஸ்ரேல் மக்கள் ஏன் இது ஒரு எச்சரிக்கை மணியாக வருகிறது என்றால், அவர்கள் இந்த தெய்வத்தை, உயிருள்ள தெய்வத்தை, அந்த உடன்படிக்கையை செய்து கொண்ட அந்த தெய்வத்தை மறந்துவிட்டு சிலை வழிபாட்டுக்கு பின்னால் சென்றார்கள், வேற்று தெய்வ வழிபாட்டிற்கு பின்னால் சென்றார்கள். குறிப்பாக வேற்று நாட்டில் இருக்கிற மக்களை, அந்த மக்களோடு தங்களுடைய உறவுகளை பலப்படுத்தி கொண்டு இந்த உண்மையான தெய்வத்தோடு இருக்கிற உறவை துண்டித்து விட்டார்கள். ஆனால் இவர்களுக்கு மத்தியில், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்கு மத்தியிலும் அந்த உடன்படிக்கை மாறாத உன்னத தெய்வம் இந்த மக்களை பராமரித்து கொண்டேதான் இருந்தார். ஆனால் இதை இஸ்ரேல் மக்கள் புரிந்து கொள்ளவில்லை. பல வேளைகளிலே மறந்து போனார்கள். தங்களுடைய உடல் ஆசைக்காகவும் தங்களுடைய உலக ஆசைகளுக்காகவும் மறந்து போனார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இன்றைக்கு மோயிசனுடைய அந்த இறுதி பேருரையிலே அந்த 32வது அதிகாரம் இணைச்சட்டத்திலே அழகாக சொல்லுகிறார், நீ உன்னை ஈன்ற பாறையை புறக்கணித்தாய், உன்னை இதுவரை வழிநடத்திய அந்த கடவுளை, கழுகு போல சுமந்த அந்த உன்னத தெய்வத்தை நீ மறந்தாய். ஆனால் கடவுள் உன்னை மறக்கவில்லை. உடன்படிக்கையை நீ செய்துவிட்டு அந்த உடன்படிக்கையை முறித்துவிட்டு வேசித்தனத்திற்கு சென்றாய். ஆனால் கடவுள் அந்த உடன்படிக்கையை இன்னும் மறக்கவில்லை, மீறவில்லை. எனவே தெய்வத்துடைய அந்த இரக்கத்தை புரிந்து கொண்டு மீண்டும் தெய்வத்திற்கு பின்னால் வாருங்கள் என்று சொல்லி மோயிசன் அழைக்கின்றார். இன்றைக்கு 18 மற்றும் 19, 20 மற்றும் 21 வசனங்களை நாம் வாசிக்க கேட்டோம். நீ உன்னை ஈன்ற பாறையை புறக்கணித்தாய், உன்னுடைய தெய்வத்தை நீ மறந்து போனாய் என்று சொல்லி. பாறை, நாம் வாழுகிற இந்த நாட்களிலே பாறை என்பது தன்னகத்தே ஒரு குளிர்ந்த தன்மையை உடையது. அப்படிப்பட்ட பாறையை ஆண்டவர் தன்னோடு ஐக்கியப்படுத்தி, தன்னோடு அடையாளப்படுத்தி காட்டுகிறார். நான் தான் பாறை என்று சொல்லுகிறார். இந்த பாறையிலிருந்து தான் நீங்கள் சுவை நீரை பெற்றுக்கொண்டீர்கள் என்று சொல்லுகிறார். இயேசு சீமோனை அழைக்கிற பொழுது அந்த அழைத்தல் வாழ்க்கையிலே தொடர்ந்து சொல்லுவார், சீமோனே, இனி நீ பாறை, இந்த பாறையின் மீது என் திருச்சபையை கட்டுவேன் என்று சொல்லுகிறார்.
இயேசு சொல்லுகிறார், யாரெல்லாம் இறைவார்த்தையை கேட்டு அந்த இறைவார்த்தையின்படி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுகிறார்களோ அவர்களெல்லாம் பாறை மீது தன் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார் என்று சொல்லுகிறார். பவுலடியார் அழகாக சொல்லுகிறார், உயிருள்ள கிறிஸ்து பாறை என்று சொல்லுகிறார். அதை தான் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் 10 இறை வார்த்தைகள் 3 மற்றும் 4 சொல்லுவார், உங்களுடைய முன்னோர்கள் ஆன்ம உணவை உண்டார்கள், உங்கள் முன்னோர்கள் ஆன்ம பானத்தை பருகினார்கள், இவர்களெல்லாம் இந்த பாறையிலிருந்து இந்த ஆன்ம பானத்தை பெற்றுக்கொண்டார்கள், அந்த பாறை உயிருள்ள கிறிஸ்து என்கிறார் பவுலடியார். இன்றைக்கு நாமும் கூட வாழுகிற இந்த சூழ்நிலையிலே பாறையாகிய தெய்வம் நமக்கு செய்த நன்மைகளை எல்லாம் மறந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தொற்று நோய், மும்பையிலே கனமழை, நிறைய பலிகள், லெபனானிலே தீ கருகி நிறைய பேர் உயிரிழந்த நேரங்கள், இதையெல்லாம் பார்க்கிற பொழுது நம்முடைய விசுவாசத்திலே தளர்ச்சி அடைய ஆரம்பிக்கிறது. உண்மையான தெய்வத்தை மறக்க நேரிடுகிறது. அல்லது நம்முடைய வாழ்க்கையிலே துன்பங்கள் வருகிற பொழுது மாய மந்திரங்களையோ புள்ளி சூனியங்களையோ அல்லது நேர காலங்களையோ நாம் நாடி செல்லுகிற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. உண்மையான தெய்வத்தை பல நேரங்களிலே நாம் மறந்து போகிறோம். உண்மையான தெய்வம் நம்மோடு இருக்கிறார் என்பதை மறந்து நாம் தளர்ச்சி அடைந்து விடுகிறோம் விசுவாசத்திலே. ஆனால் இன்றைக்கு மோயிசனுடைய அந்த பேருரை வழியாக இறைவன் கொடுக்கிறது, நீ என்னை புறக்கணித்தாலும் நான் உன்னை புறக்கணிப்பதில்லை, எனவே நீ என்னை மறந்து போனாய் என்பதை நினைத்துக்கொள், மீண்டும் என்னிடத்துல திரும்பி வா என்கிற ஒரு செய்தியை கொடுக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பு தெய்வமே இறைவா, பாறை போல அந்த சுவை நீரால் எங்களை இந்நாள் வரை காத்து வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். பல நேரங்களிலே எங்களுடைய குடும்பங்களிலே பிரச்சனைகள் வருகிற பொழுது, துன்ப துயரங்கள் வருகிற பொழுது, இயற்கை அழிவுகள் வருகிற பொழுது உம்மை நோக்கி கேள்வி கணைகளை தொடுக்கிறோம், விசுவாசத்திலே தளர்ச்சி அடைகிறோம், உம்மின்று பின்வாங்கி வேற்று தெய்வத்தையும் உலக காரியங்களையும் நாடி செல்லுகிறோம். தெய்வமே, எங்களை குணப்படுத்தும். பாறை மீது எங்கள் விசுவாசத்தை நிலைநாட்டி பாறையை போல எங்கள் விசுவாசம் ஆழமாய் இருந்து எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை மட்டுமே பற்றி கொண்டு நீர் கொடுக்கிற நன்மைகளை அனுபவிக்க அருள் தாரும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.